தில்லி சட்டமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் பாஜக தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளில் தற்போதைய நிலவரப்படி நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் பாஜக முன்னிலை வகித்து வருகிறது. இதனையடுத்து தில்லியில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் பாஜக ஆட்சியை கைப்பற்றுகிறது. தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளில் அக்கட்சி இருபத்தி மூன்று தொகுதிகளில் மட்டுமே முன்னிலை பெற்றுள்ளது. அக்கட்சியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் புதுதில்லி தொகுதியில் பாஜகவின் பர்வேஷ் சர்மாவிடம் தோல்வியை தழுவினார். இதேபோன்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் துணை முதலமைச்சருமான மணிஷ் சிசோடியாவும் தோல்வியை தழுவியுள்ளார். தில்லி சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வியை சந்தித்துள்ளது. எழுபது தொகுதிகளில் ஒரு தொகுதியில் கூட அக்கட்சி வேட்பாளர்கள் முன்னிலையில் இல்லை. முதலமைச்சர் அதிஷியை எதிர்த்து கல்காஜி தொகுதியில் போட்டியிட்ட அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் தலைவரான அல்கா லம்பா தோல்வியை தழுவினார். தில்லி சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவின் வெற்றியை அக்கட்சி தொண்டர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர். இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் அக்கட்சி ஆட்சி அமைக்க உள்ளதால் அவர்கள் இனிப்புகளை வழங்கியும் பட்டாசுகளை வெடித்தும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். தலைநகர் தில்லியில் மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு இடங்களில் உள்ள அக்கட்சி அலுவலகங்களில் வெற்றி கொண்டாட்டம் தொடங்கியுள்ளது. பொய்யுரைகளை கட்டவிழ்த்துவிட்ட ஆம் ஆத்மி கட்சியை மக்கள் முழுமையாக நிராகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பிரதமர் மோடி தலைமையிலான நல்லாட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி எனவும் கூறியுள்ளார். தில்லி சட்டமன்ற தேர்தலில் தனிப்பெரும்பான்மை வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துள்ள தில்லி மாநில பாரதிய ஜனதா கட்சியினருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தில்லியில் பாஜகவுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து மக்கள் வாய்ப்பு கொடுத்து இருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளிப்பதாக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். பத்து ஆண்டு காலமாக ஆம் ஆத்மி ஆட்சியை மக்கள் பார்த்து இருப்பதாக கூறிய அண்ணாமலை, தற்போது புதிய மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள் என்றார். தில்லியை பொறுத்தவரைக்கும் எல்லா மாநில மக்களும் வசிப்பதாக கூறிய அவர், பாஜக எல்லா இடத்திலும் முத்திரை பதித்து இருப்பது அக்கட்சியின் தொண்டராக தனக்கு மகிழ்ச்சி என்று தெரிவித்தார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி தொடக்கம் முதலே பின்னடைவை சந்தித்து வருகிறார். இந்த தேர்தலில் திமுக சார்பில் வி சி சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி சார்பில் மா கி சீதாலட்சுமி உள்பட நாற்பத்தி ஆறு பேர் போட்டியிட்டனர். வாக்கு எண்ணிக்கையின் தொடக்கத்தில் இருந்து திமுக வேட்பாளர் சந்திரகுமார் முன்னிலையில் இருந்து வருகிறார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மில்கிப்பூர் தொகுதி இடைத்தேர்தலில் பாஜக வேட்பாளர் சந்திரபானு பாஸ்வான் தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறார். மில்கிப்பூர் சட்டப்பேரவை தொகுதிக்கு கடந்த ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் அறுபத்து நான்கு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகின. பாஜக சார்பில் சந்திரபானு பாஸ்வான், சமாஜ்வாதி கட்சி சார்பில் அஜித் பிரசாத் உட்பட பத்து வேட்பாளர்கள் களத்தில் இருந்தனர். வாக்கு எண்ணிக்கை தொடக்கத்தில் இருந்து பாஜக வேட்பாளர் சந்திரபானு பாஸ்வான் முன்னிலையில் இருக்கிறார்.
தமிழ் மிகவும் பழமையான தொன்மையான மொழி என்றும் அதனை அனைவரும் கற்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் பதினாறாவது பழங்குடியினர் இளைஞர் பரிமாற்ற நிகழ்ச்சி துவக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்று துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், பழங்குடியினரின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். அனைத்து தரப்பு மக்களின் வாழ்வாதாரம் உயர்ந்தால் மட்டுமே நாடு வளர்ச்சியடைந்த நாடாக மாறும் என்றும் ஆளுநர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பழங்குடியினர் பாடலுக்கு மாணவர்களுடன் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நடனமாடினார். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள தாவரவியல் பூங்காவில் ஏழாவது மலர் கண்காட்சியை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோர் இன்று துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, உழவர் நலத்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். கிரிக்கெட் கோகோ உலகக்கோப்பையில் வெற்றி பெற்ற தமிழக வீரர் வீராங்கனைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஊக்கத்தொகை அறிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள தமிழக அரசின் செய்திக்குறிப்பில், மலேசியாவில் நடைபெற்ற பத்தொன்பது வயதிற்குட்பட்ட மகளிருக்கான டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பை போட்டியில் கமாலினி சாதனையை போற்றி பாராட்டும் வகையில் பல விளையாட்டு வீரர்களும் வீராங்கனைகளும் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் போட்டிகளில் பங்கேற்று தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமைகள் சேர்த்திட ஊக்கமளிக்கும் வகையிலும் கமாலினிக்கு உயரிய ஊக்கத்தொகையாக ரூபாய் இருபத்தைந்து லட்சம் வழங்கிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.